வணக்கம். இன்னும் ஒரு கலந்துரையாடலில் உங்களை நான் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நான் எடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால், ஏற்கனவே இரண்டு வீடியோக்களில் எங்களுடைய ஈழத்து புலமையாளர்களை பற்றி நான் கதைச்சிருக்கிறேன், உங்களோட கலந்துரையாடி இருக்கிறேன். இன்றைக்கு நான் எடுத்த அறிஞர் பேராசிரியர் வித்யானந்தன் அவர்கள். ஏற்கனவே நான் பேராசிரியர் கைலாசபதி சிவத்தம்பி பற்றி உங்களோட கலந்துரையாடி இருக்கிறேன். அப்போ இந்த வித்யானந்தனை பற்றி நாங்கள் பார்க்கின்ற பொழுது, வித்யானந்தன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மட்டும் இவருடைய காலப்பகுதி. இவர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர். அது மட்டுமல்ல, இவர் இவருடைய கல்வி பின்புலம் பற்றி நாங்கள் பார்க்கின்ற பொழுது இவர் தெற்கு பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்றிருக்கின்றார். அது மட்டுமல்ல, அதுக்கு பிறகு இவர் பல்கலைக்கழகங்களில் விரிவுரையாளராக கடமையாற்றி லண்டன் பல்கலைக்கழகத்தில், குறிப்பாக சுவாஸ் என்ற பல்கலைக்கழகத்துக்கு போய் இவர் அங்கு தன்னுடைய ஆய்வினை மேற்கொண்டவர். குறிப்பாக இந்த இவருடைய கலாநிதி பட்ட ஆய்வினை பார்க்கின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இவருடைய மிகவும் காத்திரமான ஒரு ஆய்வாக இருக்கின்றது. இந்த பதிற்று பத்து பற்றி சங்க இலக்கிய ஒன்றனை எடுத்து அதனை மொழியியல் ரீதியாக இந்த தமிழர்களுடைய மொழி, அது மட்டுமல்ல அவர்களுடைய பண்பாடு, அதாவது அவர்களுடைய பண்பாடு, கலைகள், இதுகளை பற்றிய ஒரு ஒரு மொழியியல் ரீதியான ஒரு பகுப்பாய்வினை இவர் அங்கே செய்திருக்கிறதை பார்க்கலாம். அதுக்கு பிறகு இவர் இவர் தாயகம் திரும்பி யாழ் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராக இந்த இக்கட்டான ஒரு காலகட்டத்தில் போர் மேகம் கொண்ட சூழ்ந்த அந்த நிலைமையில இவர் கை அதாவது பல்கலைக்கழகத்தை இவர் வழிநடத்தி சென்ற ஒரு ஒரு புலமையாளர்களில் மிக முக்கியமானவராக காணப்படுகின்றார். இவருடைய மிக முக்கியமான நூல், அதாவது ஒரு பங்களிப்பாக இருக்கின்றது என்னன்னு சொன்னால், தமிழர்களுடைய சால்பு. தமிழர் சால்பு பற்றி நீங்க பார்க்கலாம். இந்த நூலகம் என்ற அந்த டிஜிட்டல் ஃபார்மேட்ல ஒரு முந்நூறு பக்கங்களை கொண்ட ஒரு நூலாக இருக்கின்றது. அதாவது தமிழர்களுடைய வாழ்வியலை மிகவும் ஒரு சமூக ரீதியாக, பண்பாடு ரீதியாக, மொழியியல் ரீதியாக இவர் ஆய்வு செய்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, அவர்களுடைய கலை, கலாச்சாரம், பண்பாடு, அவர்களுடைய வாழ்வியல், அது மட்டுமல்ல மத நம்பிக்கைகள், மூட நம்பிக்கைகள், இவைகள் அனைத்தையும் தொகுத்து ஒரு ஒரு பொக்கிஷமாக, ஒரு பகுப்பாய்வாக, ஒரு மொழியியல் ஆய்வாக, ஒரு சமூகவியல் ஆய்வாக தருகின்ற விஷயம் மிகவும் காத்திரமான ஒரு விஷயமாக இங்கே இருக்கின்றது. ஆகவே இந்த தமிழர் சால்பு என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது எப்படியான இன்ஃப்ளூயன்ஸ் கிளால இவர் வந்திருக்கின்றார் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். அதாவது உங்களுக்கு தெரியும், இவர் பல்கலைக்கழகத்தில், லண்டன் பல்கலைக்கழகத்தில் படுக்கைக்க இன்னும் ஒரு சம காலத்தவருடைய செல்வாக்குக்கு உட்பட்டு இருந் இருக்கக்கூடிய ஒரு தன்மையை இவருடைய எழுத்துக்களை நாங்கள் பார்க்கலாம். குறிப்பாக நான் ஒரு மேற்கத்திய சமூகவியலாளரை, ஒரு பிலாசபர், ஒரு மெய்யியலாளரை அறிமுகப்படுத்துகின்றேன். அதாவது பியபோஜியோ. பியபோஜியோ என்று சொல்லப்படுகின்ற பிரெஞ்சு தேசத்தைச் சேர்ந்தவர், ஒரு சமூகவியலாளர், ஒரு பப்ளிக் ஃபிகர் என்று இவரை நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு பப்ளிக் ஸ்காலராக நாங்கள் இவரை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இவருடைய காலப்பகுதியாக இருக்கின்றது. பிரான்ஸ் தேசத்தில், அதாவது இந்த பிரெஞ்சு ரிவல்யூஷனரிக்கு பிறகு அந்த இந்த பிரான்ஸ் தேசம், இந்த மேற்கு ஐரோப்பிய நாடுகள் எப்படியாக மாற்றமடைந்தது, பண்பாட்டு ரீதியாக மத ரீதியாக எப்படியான ஒரு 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 மாற்றத்துக்கு உட்பட்டது என்பதை இவர் ஒரு பின்னை மார்க்சிச கோட்பாட்டினுடைய இன்ஃப்ளூயன்ஸோட பார்க்குற தன்மைகளை பார்க்கலாம். ஆகவே இவர் எங்களுக்கு கொடுத்த ஒரு கோட்பாடு இல்லாவிட்டால் ஒரு கருத்தியல் என்னென்று சொன்னால், அதாவது தியரி ஆஃப் ஹேபிட்டஸ் என்று சொல்லப்படுகிறது. அதாவது சோஷியலி அக்வயர்ட் டிஸ்பொசிஷன். அப்படி என்ன என்ன அதாவது சமூக ரீதியாக பெற்ற இயல்புகள். அதாவது நீங்க பார்க்கலாம் எங்கட அது என்ன சமூக ரீதியாக பெற்ற இயல்புகள் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது நீங்க பார்க்கலாம் என்னென்னு சொன்னால், எங்களுடைய ஒவ்வொருவருக்கும் ஒரு ஸ்கில்ஸ் இருக்கு. எங்களுக்கு ஒவ்வொருவருடைய டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். நாங்கள் உண உண்கின்ற உணவுகள்லேயே வித்தியாசமாக இருக்கும். எங்களுடைய தெரிவுகள் வித்தியாசமாக இருக்கும். சிலர் வெஜிடேரியனாக இருக்கும், சிலர் அதாவது அந்த மீட் இதுகளெல்லாம் சாப்பிடுவினோம், மா மாமிசம் எல்லாம் சாப்பிடுவினோம். சில பேர் பெஸ்கட்டேரியனாக இருப்பினோம், சில பேர் வீகனாக இருப்பினோம். அப்போ எங்களுடைய அந்த தெரிவுகள் வித்தியாசமாக இருக்கிறத பார்க்கலாம். எங்களுடைய நடைமுறை பாவனைகள் வித்தியாசம், எங்களுடைய உளப்பாங்குகள் வித்தியாசம் மாற்றம் அடைந்து செல்கிறது. அதை இப்படியான இந்த வேறுபடுகின்ற உளப்பாங்குகள், ஸ்கில்ஸ், இந்த நடைமுறை பாவனை பாவனைகளை எல்லாத்தையும் ஒரு தொகுத்து ஒரு சமூக சமூகவியல் ரீதியாக ஹேபிட்டஸ் என்று சொல்லுகின்றார். அதாவது இது மிக முக்கியமான ஒரு ஒரு இவருடைய ஒரு மைய கருத்தாக, மைய கருத்தியலாக இருக்கின்றது. ஆகவே நீங்க பார்க்கலாம் இந்த தமிழர் சால்புக்கும் இந்த இவர் அதாவது போஜியோவினுடைய இந்த ஹேபிட்டஸ்க்கும் இடையிலே, சமூக ரீதியாக பெற்ற இயல்புகளுக்கும் இடையில ஒரு ஒரு ஒற்றுமை இருக்கிறது, மிகவும் ஒரு பிணைப்பு இருக்கிறத நாங்கள் பார்க்கலாம். ஆகவே இந்த இவர்களுடைய இந்த ஒற்றுமைகளோடு நாங்கள் பார்க்கலாம் என்னென்னு சொன்னால், இந்த இது எப்படியாக இதுல இருந்து இன்னும் ஒரு விஷயம் உதயமாகின்றது. இவர்கள் இன்னும் ஒரு இன்னும் ஒரு கருத்தியல் இதுல இருந்து பிறக்கிற என்னென்னா கல்ச்சுரல் ரீப்ரொடக்ஷன்ஸ், அதாவது பண்பாட்டு மீளுருவாக்கம். இது மிக முக்கியமானது. என்னன்னு சொன்னால் இந்த பண்பாட்டு இந்த கான்செப்டை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இப்போ எங்களுடைய தமிழர்களாகி எங்கள்கிட்ட இருக்கிற இந்த எங்கள்கிட்ட இருக்கிற இந்த பண்பாடு, எங்கள்கிட்ட இருக்கின்ற இந்த பண்பாட்டு மூலதனம், சமூக ரீதியாக நாங்கள் பெற்ற இந்த குண இயல்புகள், இதுகளை எங்களுடைய வேல்யூஸ், எங்களுடைய கல்ச்சுரல் ட்ரெடிஷனல் ப்ராக்டிசஸ், எங்களுடைய ஹெரிட்டேஜ், இந்த மரபுரிமைகளை ஒரு சந்ததியிலிருந்து இன்னொரு சந்ததிக்கு கடத்துகிற தன்மைகளை நாங்கள் பார்க்கலாம். அதான் அந்த கல்ச்சுரல் ரீப்ரொடக்ஷன் என்று போஜியோ சொல்லுகின்றார். அப்போ இந்த ப்ராக்டிசஸ், இந்த கருத்தியலை வித்யானந்தனில் எப்படி இந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குதுன்னு சொன்னால், இந்த ஹேபிட்டஸும் இந்த தமிழர் சால்பு மாதிரியான அந்த அந்த ஹேபிட்டஸும் மற்றது இந்த கல்ச்சுரல் ரீப்ரொடக்ஷன், இந்த மீளுருவாக்கமும் எப்படியாக இவர்களை தாக்கத்தை இல்லாவிட்டால் இன்ஃப்ளூயன்ஸ் செல்வாக்கு செலுத்துன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும் வித்யானந்தன், உங்களுக்கு தெரியும் அந்த காலப்பகுதியில் இந்த போர் மேகங்கள் சூழ்ந்த காலப்பகுதியில் வடக்கு கிழக்கில் உங்களுக்கு தெரியும் தமிழர் கலை பண்பாடு இந்த பாரம்பரியங்களை ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு இன்னும் ஒரு லெவலுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்றவராக இருக்கிறத நாங்கள் பார்க்கலாம். உதாரணமாக இந்த இந்த கலைகள் பண்பாடு என்று பார்க்கின்ற பொழுது எங்களுடைய தமிழருடைய நாட்டுக்கூத்து உங்களுக்கு தெரியும். இந்த நாட்டுக்கூத்தினை உங்களுக்கு தெரியும், இந்த இதுக்கு முற்பட்ட இவருக்கு முற்பட்ட காலப்பகுதியில் ஒரு பகுதியினர், ஒரு சாரார் மட்டும்தான் சமூகத்தில் மேட்டுக்குடியினர் மட்டும்தான் அதனை இந்த அதாவது தங்களுடைய டெம்பிள்ஸில், கோயில்களில், திருவிழாக்களில் அவர்கள் மட்டும்தான் அதை நடித்து அதை மக்களுக்கு த தங்களோட அவர்கள் அதனை கொண்டு ஒரு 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 ரிஸ்ட்ரிக்டட் ஒரு ப்ராக்டிசஸாக இருந்தது. ஆனால் வித்யானந்தன் அதை செய்ய உடைச்சு என்ன செய்யணும், ஒரு ரெடிக்கலாக இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு பகுதிகளுக்கும் அதாவது கிராமம் கிராமமாக சென்று அவர்களுடைய இந்த கூத்தினுடைய டயலெக்ட்ஸ், அந்த பாணிகளை அவர் பாடி கற்று அவற்றினை பிளெண்ட் பண்ணி ஒன்றாக இன்டிகிரேட் பண்ணி அவற்றினை ஒரு தமிழர்களுக்கு உரிய ஒரு கூத்தாக வடிவமாக அவர் மாற்றுகின்ற தன்மை, மடை மாற்றுகின்ற தன்மைகளை நாங்கள் பார்க்கலாம். அதுதான் அவருடைய அந்த கல்ச்சுரல் ரீப்ரொடக்ஷன், கல்ச்சரல் அதாவது கூத்தினுடைய ஒரு மீள் உருவாக்கமாக இருக்கின்றது. இப்போ ப இப்போ நாங்கள் பார்க்கலாம் இந்த டயஸ்போரால இல்லாவிட்டால் எங்களுடைய சமூக தமிழர் சாயத்தில் காணப்படுகின்ற எல்லா பிரதேசங்கள்லையும் ஆடப்படுகின்ற கூத்துகள் அவர் வித்யானந்தன் போட்ட ஒரு விதையாகத்தான் இருக்கின்ற அவருடைய ஒரு மீளுருவாக்கத்தினுடைய ஒரு ஸ்தாபகர் என்று நாங்கள் சொல்லலாம். ஆனால் நாங்கள் இப்போ பார்க்கலாம் என்னென்னு சொன்னால், இந்த பேராசிரியர் மௌனகுரு இல்லாவிட்டால் எங்களுடைய புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற தாசிஸ், மதிப்புக்குரிய தாசிசிஸ் அவர்கள், இல்லாவிட்டால் பேராசிரியர் பாலசுமார் அவர்களுடைய அந்த இளநாட்டியம், தாசிசியஸினுடைய அந்த ஒரு அவருடைய ஒரு வித்தியாசமான ஒரு போக்கில் இந்த நாடகத்தினையும் கூத்தினையும் அவர் கொண்டு சென்ற ஒரு விதம், இன்று அவர்கள் ஒரு ஸ்தாபகர்களாக இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, மௌனகுரு அங்கே கிழக்கு பகுதிகளில் அந்த கூத்தினுடைய ஒரு ஒரு அதனை தொடர்ச்சி அதனுடைய தொடர்ச்சி தன்மையை பேணுகின்ற ஒரு ஸ்தாபகராக இருக்கிறார். அப்போ இப்படியாக வித்யானந்தனுடைய மாணவர்களாக அவர்களுடைய சீடர்களாக இருக்கிறத நாங்கள் பார்க்கலாம். அப்போ நாங்கள் பார்க்கலாம் இந்த வித்யானந்தனுக்கும் இந்த பிய போஜியோனுடைய செல்வாக்கு மேலத்தைய புலமையாளர்களும் சமகாலத்தவர்களாக இருக்க அவர்களுடைய ஒற்றுமைகள்.
மற்ற பார்க்கலாம், இந்த தமிழர் சால்புக்கும் இந்த ஹேபிட்டஸுக்கும் இடையில, சமூக ரீதியாக பெற்ற இயல்புகளுக்கும் இடையில ஒத்த தன்மை இருக்கிறத பார்க்கலாம். அது மட்டுமில்லை, இந்த கல்ச்சுரல் ரீப்ரொடக்ஷன், பண்பாட்டு மீளுருவாக்கத்திலையும் அவருக்கும் இவருக்கும் இடையில, அதாவது வித்யானந்தனுக்கும் இந்த போஜியோவுக்கும் இடையில ஒரு ஒற்றுமை தன்மை இருக்கிறத நாங்கள் பார்க்கலாம். அதாவது அவர் எப்படியாக ஈழத்தில் காணப்படுகின்ற அந்த கலைகளை அவர் ஒரு வித்தியாசமான போக்குல சமூக பண்பாட்டு ரீதியாக ஒரு ரேடிக்கல் வியூவில் கொண்டு போறார். அதை மாதிரியாக இவர் பிரெஞ்சு ரிவல்யூஷனுக்கு பிறகு சமூகவியல் ரீதியாக இந்த பிரெஞ்சு சொசைட்டியினுடைய மாற்றம், அதில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், சமூக ரீதியாக ஏற்பட்ட, பண்பாட்டு ரீதியாக, மத ரீதியாக ஏற்பட்ட மாற்றங்களை அவர் ஒரு பகுப்பாய்வு செய்கிற தன்மைகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இதுதான் அவர்களுடைய ஒற்றுமைகள். வேற்றுமைகள் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது இவர் ஒரு லிட்ரரி ஸ்காலர், இவர் ஒரு சொசியாலஜிஸ்ட், ஒரு பிலாசபராக இருக்கின்றார். ஆகவே இப்போ நீங்கள் பார்க்கலாம், அதாவது எங்களுடைய ஈழத்து புலமையாளர்கள் சளைத்தவர்கள் அல்ல. அவர்கள் மேலத்திய கோட்பாடுகளில் ப மேலத்திய பல்கலைக்கழகங்களை படித்தாலும் மேலத்தைய பண்பா அதாவது கோட்பாடுகளை உள்வாங்கி எங்களுடைய தியரியோட மட்டும் நிற்காமல் பிராக்டிஸ், சமூகத்துக்குள்ள போய் வேலை செய்து அவற்றினை ஒரு ரெடிக்கலாக எங்களுக்கு ஏற்ற வகையில் மீளுருவாக்கம் செய்திருக்கின்றார்கள். கருத்தியல்களை, தங்களுக்கு உரிய கருத்தியல்களை தமிழர் சால்பு என்று சொல்லி எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். ஆகவே இவைகள் பொக்கிஷம், ஒரு பொக் பொக்கிஷமாக எங்களுக்கு காணப்படுகின்றது. ஆகவே எங்களுடைய அடுத்த சந்ததியினர் இவைகளை படித்து நாங்கள் எங்களுடைய தமிழருடைய இந்த கலாச்சாரம், பண்பாடு, இந்த விழுமியங்களை நாங்கள் இன்னொரு சந்ததியினருக்கு கடத்த வேண்டும். அது உங்களுடைய கடமையாக இருக்கின்றது. ஆகவே ஏதாவது கேள்விகள் இதில் இருந்தால் நீங்கள் இன்பாக்ஸுக்குள்ளே போடுங்கோ. இவருடைய தமிழர் சால்பு பற்றி, மற்றது இந்த அவருடைய பி போஜியோனுடைய இந்த பங்களிப்புகள் பற்றி என்னுடைய இதில் நான் அந்த லிங்க்ல போடுறேன். நீங்கள் அதை போய் வாசிக்கலாம். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். நன்றி, வணக்கம்.